ஆ, பின்னாடி தானே வந்துட்டு இருந்தா, அதுக்குள்ள எங்க போனா?
சிஸ்டர், சிஸ்டர் இங்க வாங்களே கொஞ்சம்.
ஷனு
என்னாச்சு மேம், அழுதுட்டே வந்திருக்கீங்க? ஏதாச்சும் பிரச்சனையா மேம்? ரகு சாரோட ஒய்ஃப் தானே நீங்க? என்னாச்சு மேம், ஏதாச்சும் அடிபட்டுருச்சா மேம்? என்னாச்சு மேம்? ஆமா அடிபட்டுருச்சு, வாங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும். வாங்க சிஸ்டர், ப்ளீடிங் ரொம்ப அதிகமா போய்கிட்டே இருக்கு மேம். வாங்க சிஸ்டர். வாங்க மேம், உள்ள வாங்க. ஐயோ சிஸ்டர் நீங்க தான் வரணும், அடிபட்டது எனக்கு இல்ல ரகுக்கு. வாங்க.
ஷோ, இவ வேற ஒருத்தி, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி சைலண்டா வந்தா எல்லாரையும் ஊரே கூப்பிட்டுருவா போல. ஏ அனு, அனு இங்க பாரு, நீ என் மேல பாசம் வச்சிருக்கேன்னு நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
என்ன?
அதுக்குன்னு எப்படியா? நான் என்னடி சொல்லி கூட்டிட்டு வந்தேன்? யாருக்கும் தெரியாம சைலண்டா கட்டு போட்டுட்டு போயிருவோன்னு தானே சொல்லி கூட்டிட்டு வந்தேன். நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஷோ, யாராச்சும் பார்த்தாங்கன்னா ரேஷ்மா கிட்ட சொல்லிடுவாங்கன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். காரே அதனால தானே பின்னாடி இருக்க பார்க்கிங் எடுத்துட்டு போய் நிறுத்திட்டு வந்திருக்கேன். ஃப்ரண்ட்ல எனக்கு நிக்க தெரியாதா? உன்னை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். சிங்க வாடி, இங்க வா.
ரகு ரொம்ப வலிக்குதா?
சில்ல வலிக்கல, ரொம்ப சுகமா இருக்கு. போதுமா?
ரகு.
ஷோ, வலிக்காம என்ன பண்ணும்? என்னடி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? உன்னை போய் சிஸ்டரை கூப்பிட சொன்னாங்களா? வா, முதல்ல சிஸ்டர் வரதுக்குள்ள கிளம்புவோம்.
ரகு கையில அடிபட்டுல கட்டுப்பட்டுட்டு போவோம்.
வா. நோ.
சார்
ஷோ,
சார் என்ன சார் இது? கையில இவ்ளோ ரத்தம், இப்படி ப்ளீடிங் நிக்காம வந்துட்டே இருக்கு. நீங்க பாட்டுட்டு கேஷுவலா நின்னுகிட்டு இருக்கீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ரேஷ்மா மேம் கிட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு வரேன்.
ஏய் நில்லுமா. இங்க பாருங்க, இந்த விஷயம் ரேஷ்மாக்கு தெரிய வேண்டாம், புரிஞ்சுச்சா?
சார் புரியல. அடிபட்டிருக்குல்ல சார், நீங்க கட்டுப்பட தானே வந்திருக்கீங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ ரேஷ்மா மேம் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க? மேம் கிட்ட சொன்னா ட்ரீட்மெண்ட் பாப்பாங்கல்ல. ஏன் சார் மேம் கிட்ட சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறீங்க?
ஷோ, ரேஷ்மா கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லல, நானு ஆதி கிட்ட கட்டு போட்டுக்கிறேன்னு சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்ல. நான் ஆதியோட கேபின் போயிட்டு நான் பாத்துக்கிறேன்.
ஆனா ஆதி சார் அங்க இல்லையே.
அப்போ
ஷாலினி வந்திருந்தாங்க, அவங்க கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே வெளியே போயிருந்தாங்க.
ஓ, ஹாஸ்பிட்டல்ல விட்டு போயிட்டானா?
இல்ல சார், எனக்கு தெரிஞ்ச கேன்டீனுக்கு, அப்படி இல்லைன்னா மேமோட ரூம்ல எங்கன்னு எனக்கு சரியா தெரியலையே. நான் வேணா பார்த்து சொல்றேன் சார் சார் கிட்ட. அவங்க நீங்க வெயிட் பண்ணுங்க அவரோட கேபின்ல, நான் வர சொல்றேன்.
ம் சரி, ஓகே. நீங்க ஆதியை வர சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன்.
மேம் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, சாருக்கு ஒன்றும் ஆகாது, சரியாயிடும். நீங்க அழுகாதீங்க மேம், சாருக்கு எதுவும் ஆகாது, கவலைப்படாதீங்க. நான் உடனே போய் ஆதி சாரை வர சொல்றேன். சீக்கிரமா போங்க சிஸ்டர். ஆ okay ma'am.
Show அனு, இப்ப எதுக்குடி அழுதுகிட்டு இருக்க?
என்ன
இங்க யாராச்சும் மண்டையை போட்டுட்டாங்களா என்ன? சி ரத்தம் தானே, கையில கொஞ்சமா தானே வருது, சில மொத்தமா போய் சேர்ந்துட்டேனா? சும்மா ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி அழுதுகிட்டு இருக்கேன். சும்மா சும்மா இப்படி பண்ணாத அனு, நான் அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் அழுது காட்டி கொடுத்துருவ போல. ஒருத்தர் ஒருத்தவங்களா வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கண்ணத்தோட முதல்ல கேபினுக்கு போவோம் வா. சும்மா.
ஆமா பின்ன உங்களுக்கு என்ன ஈஸியா சொல்லிட்டீங்க அழுகாதுன்னு சொல்லி. அந்த காயத்தை பார்க்கும்போது ரத்தம் வரும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையோ இல்ல, அக்கறையோ இல்ல, அப்படிதானே? ஆனா எனக்கு அப்படி இல்ல ரகு, எனக்கு வலிக்குது ரகு. அந்த காயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி நான் அழுத உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அப்போ உங்களுக்கு இவ்வளவு பெரிய காயம் ஆயிருக்கு, அதை பார்த்தா எனக்கு என்ன சந்தோஷமாவா இருக்கும்? கஷ்டமா தானே இருக்கும். ஏன் ரகு இப்படி பண்றீங்க? கோபத்துல ஒரு ரெண்டு அடி என்ன கூட அடிச்சிருக்கலாம்ல, அதுக்காண்டி இப்படி கையையா குத்தி என்ன ரகு முட்டாள்தனமா பண்றீங்க வர வர.
ஷோ சரி அழுகாத, நான் பண்ணது தப்புதான், வா. ஐயோ அழுகாத அனு, ஹாஸ்பிட்டல்ல வச்சு யாராச்சும் பாத்துட்டாங்கன்னா என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்பாங்க. அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவளும் ஒரு கரைக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பா, இப்படி ரத்தம் பட்டுறதே வருது அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, புரியுதா உனக்கு இல்லையா? ஆ சும்மா சும்மா அழுதுகிட்டு டென்ஷன் பண்ற அனு, வா போவோம். ஃபான்னு சொன்னேன், வரியா இல்ல இங்கே நின்னுக்கிறியா?
வர என்ன மட்டும் ஈஸியா திட்டிக்கிட்டே இருங்க, கோவப்படுங்க, எல்லாம் பண்ணுங்க என் மேல மட்டும். ஆனா நான் ஏதாச்சும் சொன்னா மட்டும் கேட்க வைக்காதீங்க.
ஷோ இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? இப்போ பாக்கணுமா ட்ரீட்மெண்ட் இல்ல கிளம்பி போயிடலாமா வீட்டுக்கே? ஆ
வேண்டாம் வேண்டாம், பார்த்துட்டே போவோம்.
அப்போ வா.
ஹஷோ இவங்க ஹாஸ்பிட்டல்ல அவங்க அவங்க கேபின்ல அவங்க அவங்க இருக்கவே மாட்டாங்க போல. முதல்ல அவன் கேபினுக்கு போனேன், அங்க போனா அவன் இருக்க மாட்டேங்கிறான். சரி ரேஷ்மக்காவை பாக்கலான்ட்டு இங்க வந்தா அவங்க இருக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் எங்கதான் போவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஹோபி டாக்டர் எல்லாருமே ஹோபி டியூட்டியை பாத்துக்கிட்டு இருக்காங்க ஜென்ரல் வார்டுல. இவங்க என்னதான் பண்றாங்களோ. எல்லா சிஸ்டமும் மாத்த வேண்டியது இருக்கு. ம் சரி இரு, கல்யாணம் நடக்கட்டும், சொன்ன என்ன பண்றேன்னு மட்டும் பாருடா.
ஏய் ஏய் நான் தான் உனக்கு நல்லாவே தெரியும், சும்மா இந்த சீன் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காத. ஷாரை கிட்ட இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன், முதல்ல வாடி.
இங்க பாருங்க, நீங்க யாரு என்னன்னு கூட தெரியல, உங்களை பின்னாடி திரும்பி கூட பாக்கல, பாடி போடிங்கிறீங்க. இங்க பாருங்க, இந்த ஹாஸ்பிட்டல் நான் கல்யாணம் பண்ணிக்க போற வேற ஒரு சரியா? சோ நீங்க எனக்கு மரியாதை கொடுத்து பேசல, உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
ஆஹ் நினப்பு தாண்டி, நினப்பு தான் பொழப்பட்டு இருக்குமா. ஷாரை கட்டிட்டு இங்க வந்த நீ எது?
டேய் முன்னாடி வாடா. இப்ப முன்னாடி வரலன்னு வச்சுக்கேன், இதை விட ரொம்ப பயங்கரமான மரியாதை எல்லாம் கிடைக்கும். எப்படி வசதி?
சின்ன இன்னைக்கு ஒரு மார்க்கமா தான் வந்திருக்கா. பூவு தாவானே ஜிமிக்கி மொத்தம் எனக்கு பிடிச்ச காஸ்டியூமால இருக்கு. உம் என்னன்னு தெரியலையே.
ஹலோ ஹலோ, டி பைத்தியக்காரா.
ஆ பைத்தியக்காரனா? ஃபோய் அடிச்சு உடச்சு ரொம்ப சின்ன ஆ கிட்ட ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க, அடிச்சான்னு வச்சுக்கோ பல்லு முப்பத்தி ரெண்டு கீழே விழுந்துரும். சென்னை நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல. பைத்தியக்காரனா வாடா போடா கட்டிக்க போறான்ற கொஞ்சமாச்சும் பயம்னு இருக்காடி உனக்கு. உம் அந்த உதட்ட புடிச்சப்படியே.
ஹலோ ஹலோ ஹலோ, நீங்க பாக்குற பார்வையிலே தெரியுது நீங்க எந்த இன்டென்ஷன்ல பேசுறீங்கன்ட்டு. டென் ஸ்டெப்ஸ் பேக்லயே இருக்கணும், புரிஞ்சுக்கோ. இது ஹாஸ்பிட்டல், வீடு இல்ல.
நான் ஒன்னும் அந்த அளவுக்கு மோசமானவெல்லாம் இல்ல. சரி ஏய் அதெல்லாம் இல்லடி, எதுக்கு நீங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க? எதுக்கு நீ வந்திருக்கோம்? எதுக்கு நீ வந்திருக்கா?
ம் என்னது?
ஆஹ் எதுக்குங்க வந்திருக்கீங்க?
ம் இப்ப என்ன வருதோ இதுதான் கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆகணும். இல்லன்னு வச்சுக்கோ மவன, நீ காலிடி. ம்.
உன்னை போட்டு கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன்.
என்னடி ஒரு மார்க்கமா பேசிக்கிட்டு இருக்க? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். தாவாணி, பூ, ஜிமிக்கி, ம் சின்னலாம் பண்ணக்கூடாதோ சின்னெல்லாம் பண்ற. ஆ சின்ன போட்டு கொடுக்க போறேன்னு வர சொல்ற சின்ன. ம் இல்ல மாமன இந்த தாவணி கட்டி பாக்கணும்ட்டு வந்தியா? சொல்லுடி, சொல்லியிருந்தாதான் நானே வந்திருப்பனே.
மார்க்கமெல்லாம் வரல, உன்னை மாட்டி விடணும்னு தான் வந்திருக்கேன்.
என்னடி சொல்ற, மாட்டிக்கிட்டு போறியா? ஷார் கிட்ட எதுக்கு?
ம் நீ பண்ற காரியத்துக்கு பின்ன உன்னை தூக்கி வச்சு கொஞ்சம் வடை செய்வாங்க இல்ல கொஞ்சம் செய்வாங்களான்னு கேக்குறேன். மூஞ்ச பாரு மூஞ்ச. சேண்டா, ரெண்டு நாள் முன்னாடி ரகு வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அங்க என்ன காரியம்டா பண்ண நீ? சின்ன பண்ணன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்ல சொல்லணுமா?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே. சிவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஷோ தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கொய்யாக்கா சாக்லேட்லாம் வாயில போட்டு என்ன அதை மீறியுமா ஸ்மெல் வந்து அந்த அளவுக்கு அதிகமாலாம் போகலையே. ஒருவேளை இந்த ரகு கோத்து விட்டுருப்பானோ? இருக்கும், இந்த பரதேசி நாய் தான் கோத்து விட்டுருப்பான்.
உன்கிட்ட தான் கேக்குறேன், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? எப்படி மொக்கையா காரணம் சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா?
ஏய், அன்னைக்கு உன் கூட தானே வந்தேன், உன்னை பத்திரமா கூட்டிட்டு வந்து ஹாஸ்டல் வரைக்கும் வீடு தானே செஞ்சேன். அப்பெல்லாம் கேள்வி கேட்கல, இப்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்கியா?
சேனா அப்போ என்னுடைய பாதுகாப்பை கருதி நான் உன்கிட்ட வாயை திறந்து பேசல. இல்லைன்னா அன்னைக்கு என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ம் நீ நார்மலா இருக்கும் போதே என்னை பார்த்தா உன் கண்ட்ரோல் உன் கையில இருக்காது. இதுல குடிச்சு வர இருக்க. சோ அன்னைக்கு சத்தம் கட்டாம போறதுதான் எனக்கு நல்லதுன்னு தோணுச்சு, அதனாலதான் அமைதியா வந்தேன். சின்னக்கு அப்படி இல்ல ராசா, உன்னை மாட்டி விடுறதுக்காண்டியே வந்திருக்கேன். அதுவும் யார்கிட்ட? ரேஷ்மாக்கா கிட்ட. அதனாலதான் அவங்க கேபின்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன வேலை? இங்க நான் ரேஷ்மாக்காவை தான் பார்க்க வந்திருக்கேன். உன் கேபினுக்கா வந்தேன் நானு?
ஏய், முதல்ல என் கேபினுக்கு தானே வந்தேன். ஆ பொய் சொல்லாதடி, என் கேபின்ல தான் இருந்தேன்னு எப்பதான் சிஸ்டர் சொல்லிட்டு போறாங்க.
இல்லையே, அது வந்து ரேஷ்மாக்கா அங்க இருக்காங்களான்னு பாக்கலான்ட்டு வந்தேன்.
ஓ அப்படி, ம் சரி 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 சரி, நம்பிட்டேன்.
ஹலோ சார், நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் அதான் உண்மை.
இங்க பாரு, என்ன வேணா பேசிக்கலாம். ரேஷ்மா கவர் வராங்க, வா முதல்ல என்னோட கேபினுக்கு போவோம்.
அதெல்லாம் ஒத்துக்கப்படாது. உன்னை இன்னைக்கு மாட்டி விடுறது மாட்டி விடுறது தான். அது எப்படி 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 எப்படி? நீ குடிப்ப நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? நான் தான் உன் காலில் வரைக்கும் விழுந்து பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன், கெஞ்சியும் பார்த்துட்டேன், முறைச்சும் சொல்லிட்டேன். இதுக்கு மேல நீ திருந்துற மாதிரி தெரியல. எங்க சொன்னா உனக்கு புத்தி வருமோ அங்கதான் சொல்லி ஆகணும். நீ அங்க ஒரு ஆளுக்கு மட்டும் தானே பயப்படுற. சே அத்தை, அதாவது உன் அம்மா, அவங்களுக்கு கூட பயப்பட மாட்டேங்குது. ரேஷ்மாக்கான பேரை சொன்னாலே இப்படி நடுங்குறல. சோ அங்கதானே சொல்லணும்.
சொல்றத கேளுடி ப்ளீஸ் டி, அக்கா வர வராங்க வா.
சரி அக்கா வராங்களா? ரொம்ப வசதியா போச்சு. ம் அப்ப சரி.
ஏய் வா அக்கா, வாங்கக்கா உள்ள வாங்க.
இப்ப ரெண்டு பேரும் என்னத்துக்கு மாத்தி மாத்தி போன் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்ப என்ன நடந்துச்சு? ஆ இல்ல என்ன நடந்துச்சு? விளையாட்டுக்கு பேசுனதை அந்த தம்பி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி கோவப்பட்டு போகுது, அவ்வளவு தானே. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்குள்ளேயே பேசி சமாதானம் ஆயிருவாங்க. அந்த பிள்ளை அந்த அளவுக்கு ரொம்ப கோவக்காரனா இல்ல. என்னதான் கோவப்பட்டாலும் எடுத்தெறிஞ்சு பேசினாலும் அடுத்த நிமிஷமே பேசி பழகி சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆ இவளையா அவ அம்மா அத்தனை சொல்லி கொடுத்தா அந்த பிள்ளை என்னைக்காச்சும் நம்ம பிள்ளைய வேண்டான்னு ஒதுக்கி வச்ச நாள் இருக்கா? சொல்லு சொல்லு இளவரசி. அவங்க குடும்பத்தையே எதிர்த்து தனியா தானே போய் கிடக்கான். ஆஹ் அவனுக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கதான் செய்யும். சித்தனை பேர் முன்னாடி நம்ம பொண்டாட்டி இப்படி கிண்டல் அடிக்காளே நம்மள நினைச்சு அப்படின்னு சொல்லி. நம்மளை மட்டும் என்ன, நம்ம பிள்ளைங்க நம்மளை ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொன்னா கூட நம்மளுக்கு எப்படி மனசு வலிக்குது, அதே மாதிரிதான் இவ்வளவு அந்யோன்யமா இருக்கும், நம்ம பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டாளேன்னு சொல்லி அவன் மனசும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கும். அவ்வளவுதான், மத்தபடி வேற எதுவும் இல்லை. நீங்க இப்படி உக்காந்துக்கிட்டு மாறி மாறி போன் அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஏ பிரியா, நீ யாருக்கு போன் அடிச்சுக்கிட்டு இருக்கா? அனுக்கா இல்ல ரகுக்கா? ஐயோ அத்தை, நான் ரெண்டு பேருக்குமே போன் அடிக்கல, உங்க பையனுக்கு தான் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க அப்பா போய் போனாங்க, சின்னமே என்ன ஆச்சுன்னு தெரியல. ரொம்ப நேரமா போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், போன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்படி பண்ணா எப்படி அத்தை? ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா இதே தான் பண்ண வேண்டியது. அவங்க பண்ற தப்பெல்லாம் அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது அத்தை. சரி, ரகு ஏதாச்சும் சின்னதா தப்பு பண்ணா மட்டும் கோவப்படுறாரு. சில நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒருத்தி போன் பண்றாளே நம்ம எடுத்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் அவருக்கு தோணுதா பாருங்களேன். அவர் பாட்டுன்னு போனை கட் பண்ணி கட் பண்ணி விடுறாரு. இன் கேஸ் சரி நீங்க எல்லாருமே இருக்கீங்க, எனக்கு எதுவும் ஆகாது நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. நீங்க யாருமே இல்லாத சுச்சுவேஷன்ல கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு அத்தை. எப்பவுமே இப்படிதான் பண்றாரு. அதுக்கப்புறமா வந்து சாரி பூரின்னு சொல்ல வேண்டியது. ச்சே, இங்க பாரு பிரியா, உனக்கும் சரி அணுவுக்கும் சரி, நீங்க கோவப்பட்டு இப்படி எடுத்தறிஞ்சு பேசுறது அந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்கல. சென்னைக்காச்சும் உங்களை எங்க முன்னாடி ரகுவும் சரி முத்துமாரியும் சரி எடுத்தறிஞ்சு பேசுனது இருக்கேன் நீங்க பாத்திருக்கீங்களா? ஆஹ் நீங்க மட்டும் எதுக்கு அந்த பிள்ளைங்களை ஈஸியா இப்படி வார்த்தையால அப்படியே உதாசனம் படுத்துறீங்க? அதனாலதான் அந்த பிள்ளை கோவப்பட்டு போயிருக்கான் ரகு. உங்களுக்கு எதுவுமே புரியுதா இல்ல புரியாம பண்றீங்களான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அணுவும் சரி நீயும் சரி இப்படி கிண்டலுக்கு பண்றேன் கிண்டலுக்கு பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணி விட்டு அதுக்கப்புறமா இப்படி உக்காந்துக்கிட்டு மூளையில அழ வேண்டியது. இங்க பாரு இளவரசி, சும்மா சும்மா இப்படி அழுதுகிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். ஒரு அளவுக்கு தானே. இப்ப என்ன நடந்து போச்சுன்னு அழுதுகிட்டு இருக்கா நீ? அதுவும் இல்லாம அடுத்தவங்க முன்னாடி என்னதான் நான் மாமியாரு அவ அம்மா ஸ்தானத்துல இருந்தாலும் எங்க முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து பேசாதீங்க. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் நீங்களே இப்படி மாத்தி மாத்தி தாழ்த்தி பேசுனீங்கன்னா அப்ப எப்படி உங்களுக்குள்ள அந்யோன்யம் இருக்கும்? உங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கோங்க. உங்ககிட்ட இது எனக்கு பிடிக்கல மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி பொறுமையா பேசி மாத்துங்க. அதை விட்டு குறை சொல்ற மாதிரி இப்படி சொல்ல போய் அந்த பிள்ளை அப்படி யதார்த்தமா சொல்லி அத ரகு பின்னாடி இருந்து கேட்டு இவ்வளவு பிரச்சனை தேவையா? ம் சொல்லு, தேவையான்னு கேக்குறேன். முதல்ல இந்த பழக்கத்தை மாத்திக்கோங்க. இவ்வளவு ஏன் என் புருஷன் என்னென்ன மாதிரி என்னென்ன தப்பு பண்ணாலும் நாலு பேர் முன்னாடி என்னைக்குமே நான் விட்டு கொடுத்தது இல்ல. ஆமா, நானும் அவரும் ஆயிரத்தி எட்டு சண்டை போட்டிருக்கோம், ஒத்தைக்கு ஒத்த நேரு நேரு நின்னு. ஆனா அடுத்தவங்க கிட்ட வந்து இப்படி பண்ணிக்கிட்டு அலையிறான் ஒன்னுத்துக்கும் உருப்படாதவன் மனுஷனே இல்ல அப்படி இப்படின்னு என்னைக்குமே சொன்னது இல்ல. அந்த மாதிரி இருக்க பழகிக்கோங்க ரெண்டு பேரும். சாரி அத்தை, இனிமே அப்படி பேச மாட்டேன். ஷோ, உனக்கு மட்டும் சொல்லல, பொதுவா சொல்றேன் சரியா? நீ ஒருத்தையும் வருத்தப்படாத. இங்க பாரு இளவரசி, பிள்ளை ஒன்னும் சொல்லாம கொள்ளாம எங்கனையோ எவன் கூடயே போல, கட்டின புருஷன் கூட தான் போயிருக்கான் சரியா? அவ வாழ்க்கைய அவ நல்லபடியா வாழுவா, அத நீ நம்பு. இப்படி ஓயாம உக்காந்து அழுதுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, பிள்ளையோட வாழ்க்கை எப்படி சரியாகும்? சரி பண்ண எதனா பண்ணலாமான்னு பாரு. உன்னால முடிஞ்ச அளவுக்கு போராட முடியுதான்னு பாரு. முடியலையே விட்டுரு, அவங்க வாழ்க்கைய அவங்களே பாத்துப்பாங்க.
நீ பேட்டி ஏதாச்சும் பேசக்கூடாத பேசி அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் பிரச்சனையா தான் ஆகும். அமைதியா இருக்கிறது தான் நல்லது என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்ப எதுக்கு அமைதியா இருக்கணும்னு கேக்குறேன். ஆஹ் எதுக்கு அமைதியா இருக்கணும்? இல்ல இப்ப எதுக்கு அமைதியா இருக்கணும்னு கேக்குறேன். அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், நம்ம அமைதியா அப்படியே பாத்துக்கிட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறியாமா நீ? அப்படியெல்லாம் இருக்க முடியாது. அவன் நம்ம இப்படி இருக்கிறதுனால ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு தர வேண்டியதை அப்பவுமே திருப்பி கொடுத்திருந்தா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டான். ஆமா, எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வந்து வீட்டு கண்ணாடியை உடைச்சி சின்ன ஆளுமா இவனா, இவள மனுஷனா இல்ல வேற எதுமானு தெரிய மாட்டேங்குது. சிவனெல்லாம் சிவனை நம்பி பேருக்கு அப்புறம் பின்னாடி சிவனை சொல்லணும். நான் தெளிவா சொல்லிட்டு தானே போனேன், அவன் பின்னாடி போகாதன்னு சொல்லி. சிவன் எதுக்கு முதல்ல போனா? சின்ன அனுவை நீங்க எதுக்கு போக விட்டீங்கன்னு கேட்டேன் நானு. உங்ககிட்ட தான் கேக்குறேன், எதுக்கு போக விட்டீங்க?
ஆஹ் அப்போ போக விடாம உன் கூடயே வச்சுக்கிறியா? ஆ கூட்டிட்டு வந்து சொல்லல, அவன்கிட்ட இருந்து கூட்டிட்டு வந்துட்டு ரெண்டாவது ஒரு கல்யாணம் வேணா பண்ணி வைப்போமா? இல்ல வீட்டோடய அப்படியே சும்மானே வச்சுக்கிட்டு இருந்துக்கலாமா? என்ன பண்ணலாம் உத்தேசம் சொல்லுங்க ராசா. நீங்க என்ன ராசா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க ராசா. ம் கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
புரிஞ்சுதான் பேசுறியாமா?
ஏ வாய் முடியல அம்மா ஆட்டுக்குட்டின்னு ஏம்ல இல்ல தப்பா நினைச்சுக்காத.
அம்மா
சின்னதான் அம்மா எப்படி கேட்காங்களேன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்துக்கு கேட்கேன். உன்னை என்ன ஒரு இருபத்தி ஏழு வருஷம், இப்ப என்ன இருபத்தி எட்டு வருஷம், ஆஹ் சரி கஷ்டப்பட்டு அம்மா உன்னை கல்லு மண்ணு எல்லாத்தையும் சுமந்தி உன் அப்பா எப்படிப்பட்டவன்னு நான் சொல்ல வேண்டாம், உனக்கே தெரியும் சரியா? இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி உன்னை நல்ல படிப்பு படிக்க வச்சு உனக்கு ஒரு கல்யாணத்தையும் நீ நினைச்ச மாதிரி பண்ணி அந்த கடனையும் இப்ப நான் தான் அரைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ திருப்பி தரணும்லாம் சொல்லல சரியா? ம் உனக்கு நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், நான் சொல்லி காட்டல இருந்தாலும் சொல்றேன். ம் எனக்கு என்னல பண்ண நீ சொல்லு. உன் பொண்டாட்டிய ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு என்கிட்ட இருந்து தண்ணி கொடுத்தணும். எப்படி தண்ணி கொடுத்தணும்? இருபத்தி எட்டு வருஷம் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தவள அம்போடு ரோட்ல விட்டுட்டு ஒரு தங்கச்சிக்காரி இருக்கா, அப்ப எப்படிப்பட்டவன் உனக்கு நல்லாவே தெரியும். போனவன் தானே நீ.
என்னம்மா எப்படி பேசுற?
பின்ன வேற எப்படி பேச சொல்ற? இல்ல வேற எப்படி பேச சொல்றேன்னு கேக்குறேன். இத்தனை வருஷம் என்ன இந்த அளவுக்கு நான் உன்னை வளர்த்து ஆளாக்கியிருக்கேன், என்னையும் அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட. இன்னைக்கு அவளை கூப்பிட்டீங்கன்னா வச்சுக்கணும்னு சொல்றியே, நீ சோறு போடுவியா? சரி சோறு கூட விடுப்பா, அது எப்படியே சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கலாம். கடைசி காலத்துல அவளுக்கு ஒரு துணைன்னு தேவைப்படுமே, அந்த துணையா நீ இருப்பியா? இல்ல வேற எவனையாச்சும் கூட்டிட்டு வந்து வைப்பியா? சொல்லுல, உன்கிட்டதான் கேக்குறேன். கைய டக்குன்னு குதிக்க ஆ? அந்த பிள்ளை படிச்சு படிச்சு சொல்லுது, அவங்க பிரச்சனைய அவங்க சரி பண்ணிப்பாங்க பேச்சின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை சொல்றத காது கொடுத்து கேட்கணும்னு உனக்கு நிதானம் இல்ல, அப்படிதானே? இவ என்ன சொல்றது பொம்பளை, நம்ம என்ன கேக்குறது? ஆம்பளைன்ற திமிர்ல திரியிறியோ? உன்னை இப்படியெல்லாம் நான் வளர்த்தேன் சொல்லி.
என்னம்மா நீ இப்படி பேசுற? ஆஹ் நான் பண்ணதும் அவன் பண்ணதும் ஒண்ணாமா?
இங்க பாரு, அவனாச்சும் அவனுக்கு சொத்து சுகம் எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா கூட்டிட்டு போய் தான் அந்த பிள்ளைய வச்சிருக்கான். ஆனா நீ அம்மைய அப்படியே போட்டுட்டு போனவன் தான் நீ, சரியா? எனக்கு எந்த தைரியத்துல உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கன வழியே அம்போன்னு போட்டுட்டு போயிட்ட. அவளை இங்கன இருக்க சொல்லி நீ எப்படி சொல்றா? இல்ல கேக்கேன்னு சொல்லுல. இங்க பாரு முத்துமாரி, ஒரு வார்த்தைய விடும்போது பார்த்து விடணும். ஆமா, அவன் அளவுக்கு உன்னால பாத்துக்க முடியுமா அவளை? சத்தியமா சொல்றேன் முடியாது. அந்த மாதிரி இருக்கும் போது வாயை திறந்துடக்கூடாது. தப்பு நடக்குதா தட்டி கேளு. அதே நேரத்துல அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பேசணும் முத்துமாரி. அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது. ஆமா, அது என்ன சொன்ன? அப்படியே போனானா இந்த உறவு முடிஞ்சு போயிருமா? ஹ, இங்க சில பேர் இப்படித்தான் சொல்லி சொல்லி அந்த பிள்ளைய வாழ்க்கைய அழிச்சு போடுறீங்க. அதையும் இதையும் பேசி அம்மா வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியது. கடைசி காலத்துல அந்த பிள்ளை ஒரு துணையும் நாதியும் இல்லாம ஹ, தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமேன்னு புழுங்கி சாக வேண்டியது. சொன்னவன் எல்லாம் அவன் குடும்பத்தை பாத்துக்கிட்டு அவன் குழந்தை குட்டி பொண்டாட்டின்னு சொல்லி தனியா போய் சந்தோஷமா தான் இருப்பான். நம்பி வந்தவதான் எந்த நிலைமையில இருப்பான்னு சொல்லிட்டு நாங்க என்ன கண்ணால பாக்காமையா இருக்கோம்? ஆ, இல்ல கண்ணால பாக்காம இருக்காங்கய்யா? வாய மூடிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆமா, பிள்ளைக்கு நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு நாங்க ஒன்னொன்னா பார்த்து செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுப்போமா? இவனுக்கும் அவனுக்கும் ஆகலன்றதுக்காண்டி நீ அவன் கூட வாழ வேண்டாம், இங்கன வந்து கடன் இவர் கூப்பிடுவாராம். அந்த பிள்ளை வரலன்னா இங்க வந்து குதிப்பாராம் தைய தக்கான்னு சொல்லிக்கிட்டு. தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். ஆமா, என்கிட்ட எல்லாம் பேசுற விதத்துலதான் பேசணும். இல்ல தெரியாம தான் கேக்குறேன். அந்த பிள்ளை எத்தனை வாட்டி போன் பண்ணுது? போன் எடுத்தாதான் உனக்கு என்ன? போனை கட் பண்ணி விடுறியா? ஆ, நான் தான் போன் பண்ண சொன்னேன். ஏன் என் போன்ல பேட்டரி இல்ல, அதனாலதான் அந்த பிள்ளைய போன் பண்ண சொல்லி சொன்னேன். எதுக்கு போன் எடுக்கல? இல்ல ஏன் போன் எடுக்கல சொல்லு. உன்கிட்ட தான் கேக்குறேன், ஏன் போன் எடுக்கல?
ஆஹ் அது வந்துமா, சும்மா சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா அது விருப்பல.
ஓ, சும்மா சும்மா போன் பண்ணா வெறுப்புல கட் பண்ணி விடுவேன் அப்படிதானே? இந்த பிள்ளை மாசமா இருக்கு, ஆத்திர அவசரத்துக்கு இப்ப ஏதாச்சும் வலி கிளி வந்துட்டுனா ஆட்டோ பிடிக்கணும். இருக்கிறது மொத்தம் பொம்பளைங்க, என்னால பண்ணுவோம்? ஆ, பெரிய மைனர் நினைப்போம் மனசுல. ஆ, இல்ல திமிர்ல பண்ணிக்கிட்டு இருக்கியோ? ஒரு அளவுக்கு தான் முத்துமாரி, ஒரு அளவுக்கு தான் எல்லாம் சொல்லிட்டேன். இனிமே அந்த பிள்ளை போன் அடிச்சு போனை எடுத்து பேசலையோ அப்பனை இருக்கு உனக்கு. இந்த விஷயம் இன்னொரு வாட்டி கேள்வி படட்டும், அன்னைக்கு இருக்கு உனக்கு. இதை விட கொடை கோவில் கொடை எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும் உன் மண்டைக்குள்ள. போ, போய் ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வா, காப்பி போட்டு குடிக்கணும் தலைவலிக்கு.
ம் சரிங்கம்மா.
ம் போ. சொல்ல வேண்டிய விதத்துல சொன்னாதான் புத்தி வரும். இங்க பாருமா பிரியா, அத்தை இப்படி குத்தி காட்டி பேசுறாங்களான்னு நினைக்காத சரியா? அந்த கடனை உங்க கல்யாணத்துக்கு வாங்கினதை எப்படி அடைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுல முக்காவாசி அடைச்சு முடிச்சிட்டேன். என் பிள்ளைக்கு தேவையான நகையும் நான் செஞ்சு வச்சுட்டேன். உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒத்த பைசா வேண்டாம். அத்தை என்னடா இப்படி சொல்லி காட்டுறாங்களேன்ட்டு வருத்தப்படாத. ஒரு சில விஷயத்தெல்லாம் சொல்லி காமிச்சாதான் புத்தி வரும். அதனாலதான் இப்படி சொல்லி காமிச்சேன். அத்தை பேசுனது எதனா தப்பா இருந்துச்சுன்னா அத்தைய மன்னிச்சிரு, அவ்வளவுதான், வேற எதுவும் சொல்ல முடியாது. ஐயோ அத்தை நீங்க வேற, அப்படிலாம் எதுவும் இல்ல அத்தை. இங்க பால் இளவரசி சும்மா சும்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறதுனால எதுவும் மாற போறது இல்ல. அவன் பால் வாங்கிட்டு வர்றேன்னு சொல்லியிருக்கான். காப்பிய போட ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அடுத்து வேலை என்னன்னு பாப்போம். சும்மானா உட்காந்துக்கிட்டு யாப்பாம் பாரு ஒப்பாரி வச்சுக்கிட்டு போ எந்தி. பிள்ளை அதெல்லாம் அங்க நல்லா தான் இருக்கும். நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன், நீ எல்லாம் ஒன்னும் ஃபோன் பண்ண வேண்டாம். பிள்ளைய நாசமா பண்றதே நீதான். அழுது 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 பிள்ளைக்கு ஒரு தைரியத்தை சொல்லி தந்து வளர்த்திருக்கியோ இல்லையோ, நல்லா அழுக சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கா. போ உள்ளடின்னு.
ஹலோ, என்ன ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கீங்க? சென்னை ஏன் கேபின்ல வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? உன்னதான்.
சரி சரி ப்ளீஸ் ப்ளீஸ் டி, எதுவும் சொல்லிடாதடி. ரேஷ்மா அக்காவுக்கு தெரிஞ்ச கோவப்படுவாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், செல்லும்ல செல்லும்ல வாடி, அப்படியே போயிருவோம். அவங்களுக்கு தெரிஞ்சா சத்தியமா கோவப்படுவாங்கடி. வேண்டாண்டி ப்ளீஸ். என் செல்லும்ல, தங்கம்ல, என் வெள்ளம்ல. இன்னைக்கு வேற ரொம்ப அழகா இருக்க, உன் மேல கோவம் கூட வர மாட்டேங்குது எனக்கு. என் தங்கம்ல.
ஓ, கோவலம் படுவீங்களா நீங்க என் மேல? ம், அப்ப சரி, அப்ப கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். எப்படி கோவப்படுவீங்க என் மேல? ம், நான் ரேஷ்மா அக்கா கிட்ட சொல்றேன், அதுக்கப்புறம் கோவப்படுங்க நீங்க.
சரி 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 ப்ளீஸ் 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 ப்ளீஸ், என் செல்லும்ல என் செல்லும்ல, நீ என்ன சொன்னாலும் கேக்குறேன். ப்ளீஸ் என் செல்லும்ல தங்கம்ல.
ஆஹா, அதெல்லாம் முடியாது, நான் சொல்லிதான் ஆவேன். ஆமா, நான் சொல்ல வந்ததை ரேஷ்மா அக்கா கிட்ட கண்டிப்பா சொல்லிட்டு தான் போகணும்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன். நீ சொல்றன்றதுக்காண்டிலாம் நான் என்னால சொல்லாமலாம் போக முடியாது. நீ தள்ளி வா, நான் ரேஷ்மா அக்கா கிட்ட பேசிட்டு தான் போவேன். இன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டு தான் போகணுன்ற முடிவுல இருக்கேன். தள்ளி வான்னு சொன்னேன், குறுக்க நின்னுட்டு இருக்காத ஆதி, தள்ளி வா.
ப்ளீஸ் டி, என் செல்லும்ல என் செல்லும்ல என் தங்கம்ல, இனிமே இப்படி பண்ண மாட்டேன்டி ப்ளீஸ்.
உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு, ஆனா மனசு கேட்க மாட்டேங்குதே, சொல்லணும் அப்படின்னு தோணுது. உன்னை பார்த்தா பாவமா இருக்கு, ஆனா உன்னை பார்க்க பார்க்க எரிச்சலா தான் இருக்கு. அது எப்படி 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 சார் குடிச்சிட்டு கொய்யாக்கா சாக்லேட் சாப்பிட்டுட்டு ஸ்மெல் வருதா ஏதாச்சும் அப்படின்னு கேஷுவலா கேக்குறீங்க அன்னைக்கு. ம், எனக்கு என்ன தெரியாமையாடா இருக்கு?
அன்னைக்கு இப்ப கண்டுபிடிச்சிட்டியா?
சி லூசே, அப்ப கண்டுபிடிக்காம இங்க வந்து எப்படி உட்காந்துட்டு இருப்பேன்? ஷகு எவ்வளவு அழகா சமத்தா இருக்கான், நீ ஏன்டா இப்படி பண்ற?
ஷாரு அவன், நீ அதை பார்த்த?
ஆமா பார்த்தேன்.
எடி வாங்கி கொடுத்ததே அவன் தாண்டி.
உண்மையாவா?
இல்ல சும்மா சொல்றேன். அவளை பாரு வந்துட்டான்.
ஓ, என்ன குரல் ஒசத்து பேசுறீங்க? சொல்ல மாட்டேன்ற திமிரா? ரேஷ்மாக்கா.
சொல்லும் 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 please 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 சொல்லும் சொல்லும்.
<laughs>